நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கர்ப்பிணி பெண்களுக்கு மத்திய அரசு கொடுக்கக்கூடிய செம்மையான சலுகைகளை பற்றிய விவரம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, கர்ப்ப காலத்திலும் குழந்தை பிறந்த பிறகும் தாய்மார்களுக்கு ஏற்படும் பொருளாதார சுமையை குறைப்பதற்காகவும் அவர்களின் ஊட்டச்சத்து தேவைகளை பூர்த்தி செய்வதற்காகவும் மத்திய அரசு செயல்படுத்தப்படும் திட்டம்தான் பிரதம மந்திரி மாத்ருவ வந்தன யோஜனா திட்டம். முன்னதாக இத்திட்டத்தின் பெயரானது இந்திரா காந்தி மத்ரு சயோஜ யோஜனா திட்டம் என்ற பெயரில் அழைக்கப்பட்டது. இத்திட்டத்தின் கீழ் தங்கள் முதல் குழந்தைக்கு கர்ப்பமாக இருக்கும் 19 வயதிற்கு மேற்பட்ட கர்ப்பிணி தாய்மார்கள் நேரடியாக பணம் பரிமாற்றம் முறை மூலமாக ரூபாய் 5000, முன்னர் ரூபாய் 6000, மொத்தமாக 3 தவணைகளில் பெற்று தகுதி பெறுகின்றன. 500 ரூபாய் நிதியுதவி. pradhan mantri matru vandana yojana திட்டத்தின் கீழ் கர்ப்பிணி பெண்களுக்கு ரூபாய் 5000 நிதியுதவி என்பது மிகவும் முக்கியமான அவசியமான நிதியுதவியாக இருக்கிறது. இந்த திட்டத்தில் இந்தியாவில் உள்ள அனைத்து கர்ப்பிணி மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த 2017ஆம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடி இத்திட்டத்தை தொடங்கி வைத்தார். இதில் விண்ணப்பம் மூலம் கருவுற்ற முதல் குழந்தை பிறப்பு வரை 3 தவணைகளில் நிதியுதவி வழங்கப்பட்டு வந்தது. கர்ப்ப காலத்திலும் பிரசவத்திற்கு பிறகும் தாய்மார்களுக்கு ஏற்படும் பொருளாதார சுமையை குறைப்பதற்காக, தாய்மார்களின் ஊட்டச்சத்து தேவைகளை பூர்த்தி செய்வதற்காகவும், கர்ப்ப காலத்தில் சுகாதார வசதிகளை மேம்படுத்துவதற்கும் ஊக்குவிக்கிறது. இத்திட்டத்திற்கு விண்ணப்பிப்பதற்கான முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா, தேவையான ஆவணங்கள் போன்ற தகவல்களை மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலத்துறை அமைச்சகத்தில் இணையதளம் மூலமாகவும், மேலும் அனைத்து கர்ப்பிணி பெண்களும் இலவசம் மற்றும் கர்ப்ப காலத்தின் முன் பின் மேற்கொள்ளும் பரிசோதனைகள் ஆகிய வசதிகளும் இதில் உள்ளது. இத்திட்டத்தில் பயன்பெற http:/pmmvy.wcd.gov.in என்ற இணையதள பக்கத்தில் சென்று குடிமகன் ஒரு புதிய பக்கம் திறக்கப்படும். அதில் உங்கள் மொபைல் எண்ணை கொடுத்தால் ஒரு படிவம் திறக்கும். அவற்றில் கேட்கப்படும் தகவல்களை அளித்துவிட்டு தேவையான ஆவணங்களை பதிவேற்ற வேண்டும். பின்னர் சப்மிட் என்ற பட்டனை அழுத்தினால் உங்களுக்கு ஒரு பதிவு எண் கிடைக்கும். பிறகு விண்ணப்பம் சரிபார்க்கப்பட்ட பிறகு நிதி உதவி உங்கள் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். ஆன்லைனில் விண்ணப்பிக்க முடியாதவர்கள் அருகில் உள்ள சுகாதார மையத்திற்கு சென்று pradhan mantri matru vandana yojana திட்டத்தின் விண்ணப்ப படிவத்தை நிரப்பிவிட்டு தேவையான ஆவணங்களை இணைக்கவும். அதன் பிறகு உங்கள் ரசீது வழங்கப்படும். அதை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் பணம் வராவிட்டால் ரசீது மூலம் விசாரிக்கலாம். அதாவது இதற்கு தேவையான ஆவணங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, கர்ப்பிணி பெண்ணின் ஆதார் அட்டை, குழந்தை பிறப்புச் சான்றிதழ், முகவரி சான்றிதழ், வருமானச் சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், பேன் கார்டு, வங்கி கணக்கு புத்தகம், மொபைல் எண், பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ. இந்த திட்டம் வாயிலாக பலன் பெற விண்ணப்பிப்பவர்கள் இந்திய குடிமகன்களாக இருக்க வேண்டும். அதாவது இந்திய குடிமகள்களாக இருக்க வேண்டும். கர்ப்பிணி பெண் வயது 19 அல்லது அதற்கு மேற்பட்ட வயதிற்கு மேல் இருக்க வேண்டும். ஸோ இந்த மாதிரியான உங்களுக்கு இந்த அப்டேட் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.